அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நாம் வாழ்வதற்கு தேவையான அனைத்து தேவைகளையும் நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய, இன்னும் நம்முடைய பத்து தலைமுறையினருடைய தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லாரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ, அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்றைய காலத்தில் பலரும் இந்த அமல்களை செய்வது கிடையாது. நிறைய பேர் கடனுடன் வாழ்கின்றார்கள், கஷ்டத்துடனும் சோதனைகளுடனும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் துஆக்கள் கபூலாகாத ஒரு சூழ்நிலையில் கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் தஹஜ்ஜத் தொழுகையை தொழுவது கிடையாது? இப்போது அல்லாஹ் இந்த தஹஜ்ஜத் தொழுகையை எப்படி கொடுத்துள்ளான் என்றால், உதாரணமாக நாம் வாங்கும் சம்பளம் போதுமானதாக நமக்கு இருக்கின்றது. ஆனால் போனஸ் கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷம் அடைவோம், அதை வைத்து எவ்வளவு கனவுகளை நாம் காண்போம். அவ்வாறான ஒரு போனஸ் தான் அல்லாஹ் கொடுத்த போனஸ் தான் தஹஜ்ஜத்துடைய தொழுகை. இந்த தொழுகைக்காக நாம் எவ்வளவு கனவுகள் வேண்டுமானாலும் காணலாம், எத்தனை ஆசைகள் வேண்டுமானாலும் நாம் வைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் மனிதர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய சிறிய விடயத்துக்கே நாம் இவ்வளவு சந்தோஷம் அடைகின்றோம் என்றால், அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பெரிய ஒரு நிஹ்மத், என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள் நான் கொடுக்கின்றேன் என்று கூறக்கூடிய அந்த ஒரு பெரிய நிஹ்மத்துக்கு நாம் எவ்வளவு கனவுகள் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். எனவே அப்படிப்பட்ட அந்த சிறப்பான அல்லாஹ்வே கூறக்கூடிய என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள் நான் கொடுக்கின்றேன் என்று கூறக்கூடிய அந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னும் அதில் மிகச்சிறந்த இலகுவான திக்ருகளை நாம் ஓதி அல்லாஹ்விடம் நாம் கேட்டால் அதுவும் இன்னும் ஒரு போனஸ் தான். நாம் தொழுவதே பெரிய ஒரு அமல் தான். அதற்கே அல்லாஹ் நமக்கு நிறைய நட்கூலிகளை கொடுப்பான். அப்படி இருக்கும் போது அல்லாஹ்வை புகழக்கூடிய திக்ர்களை நாம் செய்யும் போது அது நமக்கு இன்னும் சிறப்பாக அமையும். நாம் கேட்கும் அனைத்து துஆக்களும் நமக்கு கபூலாகும். அந்த நேரத்தில் நாம் தொழுதாலே தஹஜ்ஜத் தொழுகையை நாம் நிறைவு செய்தாலே நமக்கு எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். எனும் போது நாம் அந்த நேரத்தில் இது போன்ற திக்ர்களை ஓதி அல்லாஹ் எனக்கு இந்த தேவையை கபூலாக்கி கொடு என்று கேட்கும் போது அல்லாஹ் நமக்கு தராமல் இருப்பானா? இல்லை, அல்லாஹ் பெரும் கொடையாளனாக இருக்கின்றான். இன்னும் இந்த நேரத்தில் கீழ் வானத்துக்கு இறங்கி வந்து என்னிடம் கேளுங்கள் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த அந்த ஒரு நேரம். எனவே அந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவருமே தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிகம் அதிகம் எம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த ஒரு அமலை மட்டும் நாம் உயிருள்ளவரை நாம் செய்து கொண்டோம் என்றால் நம்முடைய பத்து தலைமுறையினருடைய வாழ்க்கையையே அல்லாஹ் செழிப்பாக்கி சிறப்பாக்கி வைப்பான். அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கின்றது தஹஜ்ஜத் தொழுகையில். இப்போது தஹஜ்ஜத் நேரத்தில் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தரக்கூடிய ஐந்து திக்ருகளை நாம் பார்ப்போம். மிக மிக இலகுவான திக்ருகள் தான் இவை. ஒவ்வொன்றையும் நாம் தனித்தனியாக ஓதினாலே நம்முடைய தேவைகள் நிறைவேறும். முதலாவது சலவாத்து. சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனை நாம் நூறு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சலவாத்து ஓதுவது என்பது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு அமல். இன்னும் இந்த சலவாத்துக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இந்த சலவாத்தை ஓதினோம் என்றால் மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்வார்கள். இன்னும் நபி அவர்களின் ஷஃபாத்து நமக்கு கிடைக்கும். இன்னும் துஆக்களினுடைய தடைகளை நீக்கும். இன்னும் நம்முடைய கஷ்டங்களிலிருந்து இது எம்மை தூரமாக்கும். எனவே இந்த சலவாத்தை நாம் நூறு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக இஸ்திக்ஃபார். அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்பது இதனை நாம் நூறு முறை தஸ்பீஹ் செய்வோம். இந்த இஸ்திக்ஃபாரை செய்வதற்கும் ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்றான். இன்னும் நாம் செய்யக்கூடிய அமல்களிலேயே அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்தது என்றால் அது இஸ்திக்ஃபார் செய்வது தான். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை கேட்பதனைத்தான் அல்லாஹ் மிக விரும்புகின்றான். இன்னும் நம்முடைய சிரமங்கள் சோதனைகளிலிருந்து வெளியேறுவதற்கும் இந்த வார்த்தையை விட மிகச்சிறந்த ஒரு வார்த்தை இருக்கவே முடியாது. இந்த வார்த்தை தான் நம்முடைய சோதனைகளுக்கான முற்றுப்புள்ளி என்று கூறலாம்.
இன்னும் அதிகமாக நீங்கள் நோயினால் கஷ்டப்படுகின்றீர்களா? இன்னும் தேவைகளுக்காக போதிய அளவு பணம் இல்லாமல் கஷ்டப்படுகின்றீர்களா? இல்லை வேலை கிடைக்காமல் கஷ்டப்படுகின்றீர்களா? குழந்தைகள் இல்லாமல் கஷ்டப்படுகின்றீர்களா? திருமணம் நடக்காமல் கஷ்டப்படுகின்றீர்களா? என்ன கஷ்டம் என்றாலும் சரி, இந்த இஸ்திக்ஃபாரை மட்டும், அஸ்தாஃபிருல்லாஹ் என்ற இஸ்திக்ஃபாரை மட்டும் நீங்கள் அதிகப்படுத்துங்கள். ஏனென்றால் நமக்கு சோதனைகளை எதற்காக அல்லாஹ் கொடுக்கின்றான் என்றால் இந்த வார்த்தையை நாம் கூற வேண்டும் என்பதற்காகத்தான், நாம் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் நமக்கு சோதனைகளை கொடுக்கின்றான். இந்த வார்த்தையை நாம் சொல்லாதவரை நம்முடைய பிரச்சினைகள் நம்மை விட்டு நீங்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் இஸ்திக்ஃபாரை எந்த அளவு அதிகப்படுத்துகின்றீர்களோ அந்த அளவு உங்களுடைய சிரமங்கள் உங்களுக்கு இலேசாகும். அல்லாஹ் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இதுவரை ஏற்கப்படாத உங்களுடைய துஆவும் உங்களுக்கு கபூலாகும். துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை இது நீக்கிவிடும். இதனை இன்ஷா அல்லாஹ் நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்து மூன்றாவது நாம் ஓதக்கூடிய மிகச்சிறந்த திக்ர் என்றால் அல்லாஹ்வை புகழக்கூடிய மிகச்சிறந்த வார்த்தை. இன்னும் அல்லாஹ்வே என்னை இந்த வார்த்தையை கொண்டு அழையுங்கள் என்று கூறக்கூடிய அற்புதமான அல்லாஹ்வினுடைய திருப்பெயர் யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன். இன்னும் இந்த திருநாமத்துக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இன்னும் நமது தேவைகளை நிறைவேற்றுவதில் இது மிகச்சிறந்தது என்றே கூற வேண்டும். இதற்காக நமக்காக வானவர்கள் நியமிக்கப்பட்டு நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹ்வே நீ தான் இரக்கமானவன், இன்னும் கிருபையாளன் என்று அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த சொல்லை நாம் சொல்வது என்பது நமக்கு மிகச்சிறந்த பலனை பெற்றுத்தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் யா அர்ஹமர் ராஹிமீன் என்று நீங்கள் நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இது அனைத்து தேவைகளுக்குமே போதுமானதாக இருக்கும். அடுத்து நான்காவதாக நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த திக்கர் என்னவென்றால் சூரா இஹ்லாஸ். ஏனென்றால் இந்த சூராவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. நாம் ஒரு முறை ஓதினாலே சிறப்பு, நாம் மூன்று முறை ஓதினால் அதற்கு வேறாக சிறப்பு. அதிலும் நாம் குறிப்பிட்டு இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நூறு முறை ஓதுவது என்பது நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய சிறந்த ஒரு சேமிப்பு என்றே நான் கூறுவேன். இதற்காக அல்லாஹ் நமக்கு மிக சிறப்பான நன்மைகளை எழுதுவான். இன்னும் எண்ணிலடங்காத பலன்களையும் நமக்கு கொடுப்பான். ஏனென்றால் இந்த ஒரு சூறாவில் அல்லாஹ்வினுடைய தன்மை இருக்கின்றது.
அல்லாஹ் எப்படியானவன் எனும் தன்மையை விவரிக்கக்கூடிய ஒரு சூறாவாக இது காணப்படுகின்றது. ஏனென்றால் இந்த சூரா மிக சிறப்பானது. இந்த சூறாவை நாம் ஓதுவது என்பது அதிகளவில் நாம் நன்மைகளை சேர்க்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கின்றது. ஏனென்றால் மூன்று முறை ஓதினாலே முழு குர்ஆனை ஓதி முடித்த நன்மையை பெற்றுத் தருகின்றது. அப்படி இருக்கும் போது நாம் நூறு முறை ஓதினோம் என்றால் எண்ணிலடங்காத நன்மைகளை நாம் சம்பாதித்துக் கொள்ள முடியும். இன்னும் இந்த சூறாவை நீங்கள் நூறு முறை தஹஜ்ஜத்தில் நீங்கள் ஓதி பாருங்கள். அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் உங்களுக்கு எத்தனை சிறப்புகளை கொடுத்தான், எத்தனை விடயங்களில் உதவி செய்துள்ளான், எத்தனை கஷ்டங்கள் உங்களை விட்டு தூரமாகி விட்டது என்பதனை கண்கூடாக பார்ப்பீர்கள். இன்னும் நாள் முழுவதும் என்னால் நிறைய அமல்களை செய்ய முடியாது, எனக்கு நேரமில்லை, ஆனால் இந்த உலகத்தினுடைய தேவைகளும் எனக்கு பூர்த்தியாக வேண்டும். இன்னும் மறுமையிலும் மிகச்சிறந்த ஒரு அமல் செய்த நன்மையை நான் பெற வேண்டும் என்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை தஹஜ்ஜத்தில் நூறு முறை ஓதுங்கள். இதுவே ஈருலக தேவைக்கும் போதுமானது. அடுத்ததாக நாம் ஐந்தாவது ஓத வேண்டிய ஒரு முக்கியமான திக்ர் என்னவென்றால் அல்லாஹு அல் முஸ்தானு, அல்லாஹு அல் முஸ்தானு. அல்லாஹ் நமக்கு கொடுக்கப்பட்ட மந்திர வார்த்தை என்றே கூற வேண்டும். சூரா யூசுபில் இடம்பெறக்கூடிய நபி யஹ்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் ஓதப்பட்ட அற்புதமான அல்லாஹ்வினுடைய ஒரு பெயர். இந்த ஒரு வார்த்தை கனவுகளை பூர்த்தி செய்யக்கூடியது, ஓதக்கூடிய எல்லோருக்குமே பலன் கிடைக்கக்கூடியது. இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை நாம் தஹஜ்ஜத்தில் ஓதும் போது நமக்கு மிக சக்தி வாய்ந்த அமல் செய்த கூலி நமக்கு கிடைக்கின்றது. நாள் முழுவதின் தேவைகளுக்கும் இதுவே போதுமானது. நமக்கு எந்த விடயத்திலெல்லாம் நமக்கு மாற்றம் கிடைக்க வேண்டுமோ, எனக்கு அல்லாஹ் உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ, இந்த வார்த்தையை மட்டும் ஓதிக்கொண்டால் போதுமானது. நாளில் அனைத்து தேவைகளுமே நமக்கு பூர்த்தியாகும். அல்லாஹ்விடமிருந்து உதவிகள் வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் இந்த துஆவின் பொருளே உதவி தேடப்படக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் கூறக்கூடிய ஐந்து திக்ருகளையும் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் இதுவரைக்கும் வாழ்நாளில் எந்த தேவையையும் நிறைவேற்றவில்லை என்று கூறுபவர்களுக்கு கூட அல்லாஹ் உடனடியாக பதிலை தருவான். இதனை நீங்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்கள். பல வருடங்களாக கேட்டு கிடைக்காத துஆக்களும் உங்களுக்கு கபூலாகும். ஏனென்றால் இதில் துஆ கபூலாகக்கூடிய அத்தனை அம்சங்களும் பொருந்தி இருக்கின்றது என்று தான் கூற வேண்டும். நபி மீது சலவாத்து கூறி எம்முடைய பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்வை புகழ்ந்து நாம் கேட்கும் எந்த துஆவும் எங்களுக்கு நிராகரிக்கப்படாது. அதிலும் இது ஐந்து விதமான சிறந்த திக்ருகள். இதில் ஐந்தில் நீங்கள் எதை ஓதினாலும் உங்களுடைய துஆ கபூலாகும். அப்படி இருக்கும் போது இந்த ஐந்தையும் சேர்த்து ஓதும் போது அது இன்னும் நமக்கு பலம் மிக்க ஒரு அமலாக நமக்கு காணப்படும். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் துஆக்கள் உடனே கபூலாக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, நீங்கள் முதலில் செய்ய வேண்டிய அமல் தஹஜ்ஜத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். அதில் இது போன்ற சிறிய திக்ருகளை, துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய சக்தி வாய்ந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடம் நீங்கள் துஆ கேளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், நடக்காது என்று நினைக்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு நடாத்தி தருவான். இன்னும் உங்களுடைய பிள்ளைகள் சந்ததிகளினுடைய பத்து தலைமுறையினருக்கு நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தை நீங்கள் வழக்கமாக தொழுது வாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய பத்து தலைமுறையினருடைய சமுதாயத்திலும் உங்களுக்கு அல்லாஹ் நல்லதை மட்டுமே ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தை வழக்கமாக தொழுது இன்னும் இது போன்ற சிறந்த திக்ருகளை நீங்கள் ஓதி துஆ செய்து அல்லாஹ்விடமிருந்து உதவிகளை பெற எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.